இப்போ நம்ம வந்திருக்கிற ஸ்தலம் பார்த்திங்கன்னா திசைமுகஞ்சேரி சேரி ஐயம்பேட்டை அப்படின்ற பேரில் இருக்கக்கூடிய பரமபதநாதர். இது வந்து 108வது திவ்ய ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அபிமான ஸ்தலம், பாடல் பெற்றது கிடையாது. இங்கே பெருமாள் பரமபதநாதர் ஸ்ரீ வைகுண்டநாதராக தரிசனம் கொடுக்குறாரு. இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இவரை தரிசனம் பண்ணுறது அவ்வளோ விசேஷம். பெருமாள் வைகுண்டத்தில் எப்படி பள்ளி அமர்ந்திருக்காரோ அதே குளத்தில் இங்கேயும் காட்சி கொடுக்கறதுனால இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இவரை தரிசனம் பண்ணுறது வைகுண்டத்தில் பெருமாளை தரிசனம் பண்ண பலன் கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காவேரி பக்கத்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா இந்த சேரி ஐயம்பேட்டை அப்படின்ற கிராமத்தில் பாருங்கள், ஊர் பாருங்கள் எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள். அந்த கிராமத்தில் பெருமாள் வீற்றிருக்கிறாரு. ரொம்ப ஒரு அதி அற்புதமான ஒரு ஸ்தலம் இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 வருஷத்துக்கு முற்பட்ட ஸ்தலம்.
Is standing.
Paramapatha Naathar உற்சவர்.
All that I prayed should come. He said, அவர் சொல்றதுக்கு முன்னாடியே நான் எல்லாம் ப்ரே பண்ணிட்டேன். But then when he said, whatever you want to pray, I prayed again.
இந்த பரமபதநாதர் ஆலயத்துக்கு ஏற்ற மாதிரி ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது. இதே ஊரில் ஒரு சிவஸ்தலம் ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு 700 வருஷத்துக்கு முற்பட்ட ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சைவமும் வைணவமும் குடிகொண்டு இருக்கிற ஒரு அற்புதமான ஊர் இது. நீங்களும் பெருமாளை மானசீகமாக தரிசனம் பண்ணிக்கோங்க.